Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு செய்யக்கூடிய snacks recipe. இன்றைக்கி நம்ம மாலை நேர snacks நான்கு விதமான snacks recipe பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான்கு விதமான snacks ரெசிபியை நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த நான்கு விதமான சத்தான சுவையான snacks ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரைக்கீரை நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். பத்து சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா உதிர்த்து விட்டு கீரையோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். மாவை ஜலிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தண்ணியெலாம் எதுவும் விடக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் நம்ம வெங்காயத்தில் கீரையில் நல்லா தண்ணி விடும். அதனால் தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி தெளித்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் குடிச்சா, ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா ஹார்டாக இருக்கும் போண்டா. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணுங்க. இப்போ இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். நம்ம சின்ன சின்ன போண்டாவை போட்டுக்கலாங்க. போண்டா போட்டு மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. இப்போ போண்டா ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். போண்டா நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்திருக்கணும். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. கீரை நல்லா வெந்து சாப்பிட்டா தாங்க நமக்கு நல்லாயிருக்கும். வேகாமல் எடுத்து போண்டாவை சாப்பிட்டிங்கன்னா கீரை வேகாமல் சாப்பிட்டோமா நமக்கு பேதியாகும். கீரை வந்து நல்லா வெந்து இருக்கணுங்க. இப்போ போண்டாக்குள்ளே கீரையும் நல்லா வெந்து செவந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய கீரை போண்டா சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு கொடுத்த ஒன்று ஒன்று கூட மிஞ்சாதுங்க, காலி ஆகிடுங்க சுட சுட. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஓமம் சேர்த்து snacks செய்யும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், சீக்கிரம் நமக்கு ஜீரணமும் ஆகும் சாப்பிடும் போதுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து ட்ரையான மாவை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு எந்த பதத்தில் பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
மாவை நல்லா தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சுங்க. மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ இந்த மாவுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்து தக்காளி பழம் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பீன்ஸு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கோஸு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காய்கறி ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வதங்கினா போதுங்க. நம்ம மறுபடியும் வேக தான் வைக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு மட்டும் தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம காய்கறி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதனுடைய மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஸ்டஃபிங்கை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் ஊறிடுச்சு. இதை நல்லா நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் கைகளால் நல்லா திரட்டி கத்தி வச்சு நம்ம ஒரே சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி எல்லாம் ஒரே சைஸில் வரும். இப்போ மாவு கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம சப்பாத்தியை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி திரட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கிறேன். எல்லா சப்பாத்தியும் திரட்டி எடுத்தாச்சுங்க. ஸ்டஃபிங்கும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு சப்பாத்தி எடுத்து ஸ்பூனால் இந்த சப்பாத்திக்குள்ளே ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் கொள்ளுதுங்க. அந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சு இது போல் மடிச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் மடிச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கங்க, வெளில ஸ்டஃபிங் வராத அளவுக்கு. இப்போ மேலே உள்ள மாவுகளை நம்ம பிச்சு எடுத்துடலாங்க, அது தேவை கிடையாது. இப்போ இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு இது போல் ஒரு அழுத்தம் கொடுங்க, வடைக்கு தட்டுற மாதிரி. இப்போ இன்னொன்று இதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சப்பாத்தி எடுத்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வைக்கிறேங்க. வச்சு இது போல் மடித்து விட்டுக்குங்க. மடித்து விட்டு மேலே உள்ள மாவுகளை நம்ம கிள்ளி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது போல் கிள்ளி எடுத்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு கைகளால் ஒரு அழுத்தம் கொடுங்க, வடைக்கு தட்டுற மாதிரி. எல்லா சப்பாத்திகளையும் இதே மாதிரி ஸ்டஃபிங் வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம் இந்த ஸ்நாக்ஸை. இப்போ ஒரு இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி நம்ம செஞ்சு வச்ச ஸ்நாக்ஸை எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் வச்சாச்சுங்க. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கோம். தண்ணி சூடானதும் நம்ம திரட்டி வச்ச ஸ்நாக்ஸை எல்லாத்தையும் வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி பிளேட்டில் வச்சு மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வேக விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். எல்லா ஸ்நாக்ஸும் வெந்துருச்சு. இது ஆறினதுக்கப்புறம் எடுத்துக்குங்க.
இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ ஆறினதுக்கு அப்புறம் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயிலே வச்சு நம்ம எல்லா ஸ்நாக்ஸும் சேர்த்து ரெண்டு சைடு நல்லா மிதமான தீயிலே பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நான் ஸ்நாக்ஸை திருப்பி விடுறேன் பாருங்கள். திருப்பி விட்டு மிதமான தீயிலே வேக வச்சுக்கலாங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் நம்ம முழுக்க முழுக்க எல்லாம் ஹெல்த்தியான பொருளாக சேர்த்துருக்கோம். கோதுமை மாவு, காய்கறி தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செய்து பாருங்கள்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்கிறேன். மாவு வந்து ஜலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது போல் செய்யும்போது போண்டா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம் நல்லா கைகளால் இது போல் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் போண்டா செய்யும்போது. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயத்தை நல்லா உதிர்த்தி விட்டு மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும் பாருங்கள். இதுதாங்க கரெக்டான அளவு. இப்போ போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போண்டா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன சைஸாகவும் போட்டுக்கலாம், பெரிய சைஸாகவும் போட்டுக்கலாம். நான் குட்டி குட்டி சைஸாக போட்டிருக்கேன். இப்போ போண்டா நல்லா ஒரு சைடு வெந்ததும் மேலே புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வருங்க. இப்போ பாருங்கள், இந்த டைமில் ஒரு சைடு நல்லா செவந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வேக விடுங்க. இப்போ ரெண்டு சைடும் போண்டா நல்லா சவந்து சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா சவந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு போண்டாவை எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்சை நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் போண்டாவை. இப்போ நம்மளுடைய கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைடிஷ்லாம் வேண்டாங்க, அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட இது போல் நீங்கள் போண்டா செய்து கொடுத்தீங்கன்னா கோதுமை மாவில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தக்கு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். மூணு வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்குங்க.
ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதில் இப்போ நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இது ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கலாம். இது வடை மாவு அரைச்சி மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ மீதம் இருக்க கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்த கடலைப்பருப்பை பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு கடலைப்பருப்பு எடுத்து வச்சு பார்த்திங்களா, அதை மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வடை மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கைக்குள்ளால இது போல் உருட்டி உங்களுக்கு வடை எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளங்கையில் இது போல் வடை தட்டிக்கலாங்க. இப்போ வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இப்போ நம்ம த வடையை தட்டி போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா வடையும் தட்டி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடைலாம் கொஞ்சம் செவந்துருச்சு, அதை திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வடையை திருப்பி விட்டு மிதமான தீயிலே நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும். இப்போ வடை நல்லா செவந்துருச்சு பாருங்கள். எண்ணெயினுடைய சட சடப்புலாம் அடங்கி நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம் வடையை. இப்போ நம்மளுடைய masala vadai மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. டீ கடையில் கிடைக்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் அருமையாக இருந்திருக்குங்க.
இந்த நான்கு விதமான snacks recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.